Bigg Boss வீட்டில் இருக்கும் அசீமை சீரியல் நடிகை தேவி பிரியா நேர்காணல் ஒன்றில் பேசியிருக்கிறார். ஏறக்குறைய 70 நாட்களாக பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிக்பாஸ் சீசன் 6 நிகழ்ச்சியில் சீரியல் நடிகர் அசீம் ஒரு போட்டியாளராக பங்கு பெற்று தற்பொழுது வரை விளையாடிக் கொண்டிருக்கிறார். அசீமை பொறுத்தவரை மற்றவர்கள் கோபப்பட்டு கத்தும் பொழுது ஓடி சமாதானப்படுத்தவும் அவர்களின் சண்டையை விலக்கிவிடவும் செய்வார். ஆனால் தான் கோபப்பட்டு கத்தும் பொழுது டென்ஷன் அதிகமாக ஆகும் பொழுது தன்னையே மறந்த நிலைக்கு சென்று விடுவார். இவையே அசீம் குறித்த பார்வையாளர்கள் மற்றும் பிக்பாஸ் ஹவுஸ்மேட்ஸின் இயல்பான கருத்தாக உள்ளது. இந்த நிலையில் அண்மையில் பிரத்யேக பேட்டி ஒன்றில் அசீம் பற்றி நடிகை தேவி பிரியா பேசியுள்ளார். அசீம் எனக்கு நல்ல நண்பர் கிடையாது. என் கணவரின் சீரியலில் அசீம் நடித்திருந்தார். சன் டிவி பூவே உனக்காக சீரியலில் ஆரம்பத்தில் நடிகர் அருண் நடித்து வந்தார். அவர் சீரியலிலிருந்து விலக பின்பு அசீம் நடிக்க தொடங்கினார். அசீம் வரும்பொழுது அவர் போட்ட கண்டிஷன்கள், அவர் விதித்த நிபந்தனைகள் அனைத்தும் இசைந்து கொடுக்கும் நிலையில் புரொடக்ஷன் இருந்தது. கடைசியில் நடிக்கும் பொழுது சம்பந்தமே இல்லாமல் சொந்தமாக வசனம் பேசுவது, ஷூட்டிங்கில் ஹீரோயிசம் ஆட்டிடியூட் காட்டுவது என்றெல்லாம் இருந்தார் அசீம். இதனால் எனக்கும் அவருக்கும் பல முறை வாதம் நீண்டது. ஒரு கட்டத்தில் நீங்கள்லாம் டைரக்டரானா நான் நடிக்க மாட்டேன் என்றார் அசீம். அதற்கு நானும் நீ நடிகனா இல்லை என்பது போல் உங்களை ஹீரோவாக நான் நினைக்கல என்று சொன்னேன். அப்பொழுதும் சண்டை அதிகரித்தது. எங்கள் சண்டையை விலக்கவே பெரிதும் கஷ்டப்பட்டார்கள். மேலும் அசீம் என்னை நீ ஹைதராபாத்ல இருந்து வந்த பெரிய இவளா நீ, உன்னை செஞ்சிருவேன் பார்த்துக்கோ என்று பேசியிருப்பார். இது தொடர்பில் மேலும் அவர் பேசிய விஷயங்களை தேவி பிரியா பேட்டியில் கூறியுள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.